குருநாதர் சுவாமி பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி அவர்களின் மலர்பாதங்களுக்கு வணக்கம். ராமம் பஜே அப்படிங்கிற நிகழ்ச்சியானது வருகின்ற சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு சிவரஞ்சனி ஹோட்டலில் இருக்கக்கூடிய மகாலில் நடைபெற இருக்கிறது. அந்த ராமம் பஜே நிகழ்ச்சி இளம் பாடகியான சூரிய காயத்ரி மற்றும் அவர்களது குழுவினரால் நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியானது எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், எய்ம் ஃபார் சேவா என்பது பூஜ்ய ஸ்ரீ சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் இலவச சாத்ராலயம் அப்படின்றது ஸ்டூடெண்ட் ஹோம் நடந்து கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் health care centres, women empowerment போன்ற சேவை பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த பாலக்கோடு அருகில் கரகூர் என்ற கிராமத்தில் மாணவ மாணவிகளுக்கான இலவச சாத்ராலயம், அதாவது மாணவ மாணவியர் இல்லம் மற்றும் இலவச மாலை நேர டியூஷன் சென்டர்ஸ், அதாவது சந்தியா குருகுலம் என்ற பெயரில் 10 கிராமங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கான தையல் பயிற்சி நடந்து வருகிறது. ஒரு பிரைமரி அண்டு நர்சரி பள்ளியானது அங்கிருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கு மிகவும் குறைந்த ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு நடத்தி வருகிறோம். இந்த சேவை பணிகள் மேலும் விரிவடையவும், இது தொடர்ந்து நடைபெற்று வரவும் நிதி திரட்டும் வகையில் இந்த இசை நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த மாதிரி
இந்தியா முழுவதும் நடந்து வருகிறது. இருந்தாலும் நம்ம வந்து இப்போது வந்து ஸ்பெசிபிக்கா பாலக்கோட்ல இருக்கிறதுக்கான ஒரு ப்ராஜெக்டுக்காக இந்த நிகழ்ச்சி நடக்குது.
இல்ல, இந்த மாதிரி எங்கெங்க நடக்குதுன்னு சொல்லுங்க.
ஜி, அது எங்கெங்க நடக்குது?
சார், இப்போதைக்கு பாலக்கோடு சுத்தி இந்த பகுதி நடக்குது. இப்போ ஒரு 10 சென்டர்ல நடந்துருக்கு. இன்னும் ஒரு 50 சென்டர்ல இதை வந்து நம்ம விரிவுபடுத்துறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம்.
தமிழ்நாட்டுல வேற எதாவது?
ஒசூர் பகுதியிலே ஆரம்பிக்க போறோம் அந்த மாதிரி.
கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப என்னென்ன சேவைகள்லாம் நீங்க செஞ்சுட்டு வரீங்க அடிப்படையில்?
இந்த முக்கியமாக அந்த மாணவ மாணவியர் இல்லம், அந்த சந்தியா குருகுலம் எனப்படுகின்ற இலவச டியூஷன் சென்டர், ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்கு, ஹெல்த் கேர் சென்டர்ஸ் இருக்கு, ஸ்கூல்ஸ் இப்ப புதுசா ஆரம்பிச்சுட்டு வரோம்.
இப்ப இந்த பகுதியில் பார்க்கும் பொழுது இப்ப மலைவாழ் மக்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி இந்த தளி இந்த பகுதியெல்லாம் ஜாஸ்தி மலைவாழ் மக்கள் இருக்காங்க, ரிமோட் ஏரியாஸ், அவங்களுக்கெல்லாம் நீங்க எப்படி கேட்டர் பண்ண போறீங்க?
அவங்க எல்லாமே வந்து நம்மளுடைய சாத்திராலயால தங்கி படிக்கலாம். இப்ப பெட்டமுகிலாலம்னு ஒரு இடம் இருக்கு, அங்க இருந்து வந்து முடிச்சுட்டு வந்த குழந்தைங்க இருக்காங்க. மேலும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நம்ம இடத்தை தேடி வரும்போது அவர்களுக்கு படிப்பு +2 வரலும் நம்ம இடத்துல இருக்கு. அதுக்கு மேல எங்களுடைய கல்லூரி மஞ்சக்குடின்ற இடத்துல இருக்கு. மற்ற எஜுகேஷன் அந்த மஞ்சக்குடி என்பது சுவாமிஜி பிறந்த இடம், அங்க காலேஜ் வரலும் இருக்குங்க. இவங்க நல்ல அளவுல பாஸ் பண்ணி பண்ணா அங்க கொண்டு போய் சேர்த்துவோம். இல்லைன்னா அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, அவங்க மார்க்குக்கு தகுந்த மாதிரி ITI, polytechnic இந்த மாதிரியும் படிச்சிருக்காங்க. நம்மளுடைய சாத்ராலயாவில படிச்சு பாலிடெக்னிக் பக்கத்துலயே இருக்கு பாலக்கோடு சுகர் மில்ல, சாத்ராலயாவில இருந்து பாலக்கோடுல படிச்சு இன்னைக்கு ஒசூர்ல TVS company போன்ற கம்பெனிங்கள்ல வேலை செய்யறவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய அந்த படிப்பு முடியவே நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம்.
எந்த முறையான கல்விகள் வந்து மாநில அளவிலான கல்வி முறையா உங்களுக்கு அல்லது CBSE அந்த சொல்றாங்க?
இல்ல, மாநில அளவிலான கல்வி முறையில தான் நம்ம படிக்க வைக்கிறோம்.
சமைச்சு
சமச்சீர் கல்வி. ஏன்னா நமக்கு வந்து CBSEல படிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்காங்க அப்படின் போது அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எங்களால கொண்டு போக முடியாது. மாநில கல்வியிலேயே படிக்கிறவங்களுக்கு நம்மளுடைய சாத்ராலயாவுல டியூஷன், எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் எல்லாமே நாங்க அவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கூட நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்றோம். இங்க வந்து இப்ப மதியரசன் என்னோட ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், அவரு ஒசூர்ல தங்கி குரூப் எக்ஸாமுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காரு, பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சில குழந்தைங்க IASக்காக ப்ரிப்பேர் பண்றவங்க கூட சென்னையில பண்ணிட்டு இருக்காங்க.
மொழி இப்போ ஓசூரை பொறுத்த வரைக்கும் 3 மொழி பேசக்கூடிய இடமா இருக்கு. ஸோ அதுக்கேற்றாற் போல அந்த மொழியோட ரீதியாக
இல்ல, நாங்க வந்து இங்க வந்து இந்த ஒசூர்ல பண்ணும்போது வேணா 3 மொழி வச்சுக்கலாம். நாங்க வந்து பாலக்கோட்ல பண்றது தமிழ் வழி, இங்கிலீஷ் வழி கல்வி மட்டும், ஆங்கில வழி கல்வி.
இசை நிகழ்ச்சிக்கு எங்க போக போறீங்க? யார் யார்?
இசை நிகழ்ச்சி சொல்றேன்.
இசை நிகழ்ச்சி வந்து சிவரஞ்சனி ஹோட்டல்ல மஹால்ல நடக்கும் போது சூரிய காயத்ரின்னு சொல்லி கர்நாடிக் பிளஸ் டிவோஷனல் பஜன்ஸ் இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் பாடுவாங்க. ரொம்ப ஃபேமஸான ஆள் அவங்க. அவங்களும் அவங்களோட டீம் வந்து பாடுவாங்க. இது ஒரு 1.5 மணி நேரம் கான்சர்ட். 7 மணிக்கு ஆரம்பிச்சு 8:30 மணி 9 மணி வரைக்கும் நடக்கும்.
உங்களுக்கு சப்போர்ட்டிங் இங்க யாராவது வராங்க?
இங்கு எங்களுக்கு சப்போர்ட்டிங்கா வந்து மீரா ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்க, அப்புறம் மாருதி ஹவுசிங் பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறமா
பாஸ்கர் ஜி இருக்காரு.
பாஸ்கர் GST consultant. அவங்க ஒரு ரிசப்ஷன் கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டி தான் இந்த ப்ரோக்ராம் பண்றாங்க.
ஹைலி எஜுகேட்டட். ஒரு எனக்கு வந்து அவங்ககிட்ட வந்த இது என்னன்னா, ஒரு லேடி இவ்வளோ ஹைலி எஜுகேட்டடா இருந்து சன்னியாசி வாங்கி அப்புறம் இங்கே ஒரு ஆண்களே செய்ய முடியாத ஒரு வேலையை, கரகூருங்கிறது மலைவாழ் ஏரியா இருக்கிற இடம்தான், அந்த ஏரியாவில் தனியா இருந்து நடத்தி இப்ப அங்கிருந்து இங்க வந்து நம்ம எல்லாம் திரட்டி நடத்துறாங்கன்னா அவங்களுடைய அந்த மன வலிமை நமக்கு புரிகிறது. அதனாலதான் அவங்கள பார்த்தாலே ஒரு பிரமிப்பா இருக்கு, தெய்வீகமா இருக்கு. அதனால இந்த தெய்வீக பணியில எல்லாரும் இணைந்து செயல்பட வேண்டும். இன்னைக்கு நாங்க நிதி திரட்டுவதற்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் எதிர்காலத்திலும் நிதி நிறைய தேவைப்படுகிறது. இப்ப நீங்க கேட்ட மாதிரி பசங்கள்லாம் வர்றாங்க, பெட்டமுகலாலத்திலிருந்து வர்றாங்கன்னா அங்க ஒரு ஹாஸ்டல் இருக்கும். படிப்பு மட்டும் இருக்கக்கூடாது, ஹாஸ்டலும் இருக்கணும், சாப்பாடும் இருக்கணும். அப்போ என்ன ஆகும்னாக்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் வந்து அவங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு அவங்க மேல போயிடலாம். ஏன்னா அந்தந்த இடத்துலயே போய் ஸ்கூல் நடத்தணும்னு ஒண்ணும் இல்லை. ஹாஸ்டல் இருந்துடுச்சுனாக்க மற்ற இடத்துல எல்லாம் வந்து அங்கிருந்து வந்து தங்கி நடத்துறதுக்கு வசதியா இருக்கும். அந்த முயற்சிக்காக தான் இவங்க இது பெரும் முயற்சியா எடுத்து செய்யறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம உறுதுணையா இருக்க வேண்டும். உங்களுடைய அந்த சப்போர்ட்டும் தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இடத்துல எங்களுடைய சாத்திராலயம் ஒரு கேந்திரமா இருக்கும். ஏன்னா இந்த ஹாஸ்டல்ன்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், ஒரு மாசத்துக்கான செலவினங்களும் அதிகப்படியா இருக்கு. ஒரு 60 குழந்தைங்க இல்லைன்னா அதுக்கு மேல ஒரு 75 குழந்தைங்களுக்கு தான் எங்களால சப்போர்ட் பண்ண முடியும். இந்த ஈவினிங் டியூஷன் சென்டர் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க ஊர்லயே ஒரு குறைந்த, அதாவது ஒரு 3000 சேலரி ஈவினிங் 2 ஹவர்ஸ் எடுக்கும் பொழுது கிராமப்புறங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பெற்றோர்களால வந்து சப்போர்ட் பண்ண முடியாத நிலை இருக்கு. அந்த மாதிரி குழந்தைகள் எல்லாமே வந்து படிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு புரோட்டீன் ரிச் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எங்களுடைய ஒரு அதுக்கு தான் மெயினா நாங்க இதை பண்றோம். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய குழந்தைகளை எங்களால இப்போ ஒரு சென்டருக்கு 20 பேர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி 10 சென்டர்னாக்கா 200 பேர் வராங்க, 20 சென்டர்னா 400, இந்த மாதிரி 50 சென்டர் வரும்போது நிறைய குழந்தைகளை நாங்க கவர் பண்ண முடியும், வேல்யூ எஜுகேஷனும் கொடுக்க முடியும்.
கல்வி படிப்பு மட்டும் இல்லாம அந்தந்த குழந்தைங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையும் வெளிக்கொண்டு வந்து அதையே சப்போர்ட் பண்ணி அதுல மேலும் வளர்ச்சி அடையிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை வெளியில இருந்து வாத்தியார்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாம் அதையும் செஞ்சு அந்த குழந்தைங்க இந்த சாத்திராலயா விட்டு போகும்போது ஒரு ஏதோ ஒரு தொழிலாவது கத்துட்டு போற மாதிரி நாங்க டெய்லரிங் யூனிட் எல்லாமே பண்ணிக்கிறோம்.
கல்வியோடு மட்டுமல்லாமல் ஞானம், தியானம், ஒழுக்கம், நற்பண்புகள் இவற்றையெல்லாம் வளர்க்கும் வகையில் இந்து மத தத்துவத்தின் கருத்துக்களை விளக்கும் வகையிலும் தினம்தோறும் காலை மாலை 1 மணி நேரம் யோகாவும் தியானமும் செய்கிறார்கள். பல்வேறு பக்தி பாடல்களை கற்றுக்கொண்டு அதன்படி நல்ல நெறிகளை கற்றுத் தருகின்ற ஒரு சிறந்த குருகுலமாக இந்த தயானந்த சரஸ்வதி குருகுலம் கடவூரில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.